மதம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கூட ஒரு நூறு பேஜில் சம்திங் படிக்கணும். ஒரு புக்கு படித்தா தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரியும். பட் பெரியார் ஐயா பற்றி படிக்கணுன்னா ஒரே ஒரு விஷயந்தான், கடவுளை மற மனிதனை நினை, அவ்வளோதான்.
எல்லா கொள்கையையும் எல்லா தலைவர்களையும் தனதாக்கிக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது இந்துத்துவா. ஆனால் ஒருபோதும் தனதாக்க முடியாத ஒரே தலைவர் பெரியார் தான் வந்து.
பெரியார் அவர்கள்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவருடைய லாஜிக். அவர் வைக்கிற ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் வைக்கிற அந்த லாஜிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன வேணால் மனசில் இப்போ நம்ம வந்து நினச்சது வந்து பேசலாம், அது வந்து எப்படி வேணால் வந்து இதுவாகட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது பெரியார் தான்.
ஏன் வந்து இங்கே வந்து நம்ம சமஸ்கிருதம் பேசக்கூடாது, ஏன் வந்து நம்ம இங்கே தமிழ் பேசலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொன்னாங்க. ஆனால் பெரியார் அவர்கள் சொன்ன காரணம் வந்து எனக்கு இது வரைக்கும் அதை விட ஒரு சிறந்த காரணம் வேற யாருமே சொல்லலை.
பிணங்கள் மேல் பிணங்களின் மேல் ஏறி நின்ற அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி செய்தவர்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டிற்குள் நுழையவே முடியாது. அதற்கு காரணம் தந்தை பெரியார் மூட்டிய தீ.
வெப்ப நாட்டில் இருந்துக்கிட்டு அது மாதிரி ஒரு உஷ்ண நாட்டில் வெப்ப நாட் ஒரு குளிர் பிரதேசத்தில் பிறந்த ஒரு மொழியை நம்ம பயன்படுத்தும் போது அது நம்ம உடல்நிலைக்கே சீரழிவுன்னு சொல்லிட்டு அவர் சொல்ற ஒரு காரணம் வேற யாரும் சொல்லாத ஒரு காரணம்.
இந்த மேடை வந்து நான் இப்போ நிறையா மேடை பார்த்துருக்கேன் இப்போ சின்ன வயசுலேருந்து. அது வந்து நம்மளுடைய திறமைக்கு சில மேடை, அந்த மாதிரி இப்போ சினிமா இல்லை ஸ்கூல் அந்த மாதிரி மேடை. பட் இந்த ஒரு மேடை வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு ஒரு மனசார ஒரு ஸ்பெஷலான ஒரு மேடையாக கருதுகிறேன் நான். இது வந்து ஒரு பாராட்டு அப்படின்றத விட எனக்கு வந்து இதில் வந்து நானும் வந்து ஒரு எனக்கும் ஒரு இடம் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா பெரியார் அவரை பற்றி சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மத மதம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கூட ஒரு நூறு பேஜில் சம்திங் படிக்கணும். ஒரு புக்கு படித்தா தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரியும். பட் பெரியார் ஐயா பற்றி படிக்கணுன்னா ஒரே ஒரு விஷயந்தான், கடவுளை மற மனிதனை நினை, அவ்வளோதான். முதல்ல ஒரு மனுஷனாக உனக்கு ஒரு மனிதனே புரிஞ்சிக்க முடியலன்னா அதுக்கப்புறம் உனக்கு எப்படி கடவுள் பற்றி புரியும்? ஸோ எப்போவுமே எல்லாருமே என்கிட்ட ஒரு விஷயம் கேட்பாங்க, அது எப்படிங்க வந்து இவ்வளோ பேர் சினிமாவில் இருக்கும்போது மனசில் பட்டதை பேசிடுறீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி வருது, எதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஒன்று என்னென்னா, அந்த தன்னம்பிக்கைக்கு காரணம் வந்து எங்கள் அப்பா டிஆர் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேணால் மனசில் இப்போ நம்ம வந்து நினச்சது வந்து பேசலாம், அது வந்து எப்படி வேணால் வந்து இதுவாகட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது பெரியார் தான். அதனால தான் என்னால் அப்படி பேச முடியும். ஏன்னா முதல்ல நம்ம நம்மளாக இருக்கணும், அதை வந்து நம்ம செய்யணுன்றது. அண்ட் ஒரு பெண் விடுதலையாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு ஆண்மகனாக பெண்களுக்கு பேசினாருன்றதுலாம் வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. இப்படி அப்படி சொல்லணும்னா நிறைய இருக்குது. எனக்கு என்னென்னா, நம்ம எல்லாரும் வந்து எதை வேணால் சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணால் நம்ம எல்லாரும் பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் உணர்வால் என்றைக்குமே நம்ம ஒன்றா தான் இருக்கணும், பிரிஞ்சு இருக்கவே கூடாது. அதுக்கு வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த பாடல் பண்ணும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, கண்டிப்பாக அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு அந்த ஊக்கம் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து இல்லை அவர் அவரோட இதை கொண்டு போய் நம்ம சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் அப்போது நம்ம அதுக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்போ அதுக்கு வந்து பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதை கண்டிப்பாக நான் செய்யாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நான் செய்யணுன்றதுக்காக தான் இந்த பாட்டை நான் பாடினேன். அண்ட் எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இது பெரியார் பாட்டுன்னு போடல, பெரியார் குத்துன்னு போட்டோம். ஏன்னா அவர் பேசுனது பேச்சு இல்லை, குத்து, அடி. ஒரு ஒரு பேச்சும் அடி மாதிரி விழுந்தது. ஸோ அது குத்தாக தான் இருக்க முடியுமே தவிர அது பாடலாக இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் பெரியார் குத்துன்னு வச்சோம். ஸோ இந்த பாட்டு வந்து ரீச் ஆனதுக்கு வந்து நான் பாடினதுனால தெரிஞ்ச கிடையவே கிடையாது, நான் ஒன்றுமே கிடையாது. அது பெரியாருன்ற ஒரே ஒரு மனுஷன் தான் அதுக்கு காரணம். அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே உழைச்சிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு இந்த ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுக்கு, ஐயா முன்னாடி எல்லாரும் முன்னாடி கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பாராட்டுகள் எவ்வளோ கிடைக்கலாம், வந்து உலகத்தின் எல்லா திசைக்கும் சென்று எல்லா விருதுகளையும் வாங்கலாம். ஆனால் இப்படி ஒரு பாராட்டுக்கும் இப்படி ஒரு விருதுக்கும் ஈடவே ஆகாது. இந்த மேடையில் என்னுடைய மொழிபெயர்ப்புகளை குறித்து திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து உயிர்மை பத்திரிகையில் வந்து ரெண்டு வரி எழுதினார். இன்னைக்கு வரைக்கும் அந்த வரிகளுக்கு நான் அவருக்கு வந்து நன்றி சொல்வதற்கான மேடையே கிடைக்கல. இந்த மேடையை நான் அதுக்கு நான் பயன்படுத்திக்கிறேன். நன்றி சார். பாராட்டுகள் யார்கிட்ட இருந்து வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். வந்து வந்து பெரியார் பெரியார் என்று சொல்ல கேட்டாலே இன்னைக்கு கொலை நடுங்குது இல்லையா? அந்த பெரியாருடைய பேரில் கிடைக்கக்கூடிய அந்த விருது என் வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இன்னும் காத்திரமாக இயங்க வேண்டும் என்கிற உத்வேகத்தை தந்திருக்கிறது.
ஒரு விஷயம் சமீப காலமாக நம்ம இந்த கூட்டத்தின் மூலமாகவும் சரி, சிம்பு சார், இன்னும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இன்றைக்கி திரைத்துறையில் வந்து பெரியார் கொள்கையை பேசுவதும் வழியாக ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா எல்லா கொள்கையையும் எல்லா தலைவர்களையும் தனதாக்கிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது இந்துத்துவா. ஆனால் ஒருபோதும் தனதாக்க முடியாத ஒரே தலைவர் பெரியார் தான் வந்து. எல்லா இடங்கள்லையும் கலவரங்களை உருவாக்கி பிணங்கள் மேல் பிணங்களின் மேல் ஏறி நின்ற அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி செய்தவர்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டிற்குள் நுழையவே முடியாது. அதற்கு காரணம் தந்தை பெரியார் மூட்டிய தீ. அது ஒரு அரணாக நின்று பாதுகாத்து நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த விருது வந்து ஆக்சுவலி என்னுடைய ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்க, என்னோடய மனைவி மகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப நம்பிக்கையை கொடுத்துருக்கோம். ஏன்னா இது வந்து மற்ற எல்லா விருதுகளையும் போல இல்லை. கொஞ்சம் சமரசங்களோட தான் இயங்கியிருக்கிறேன், அது உண்மை. ஆனால் வந்து இந்த விருதுக்கு பிறகு இன்னும் தீவிரமாக சமரசமே ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கையை இந்த விருதை கொடுத்துருக்கு, உத்வேகத்தை கொடுத்துருக்கு.
பெரியாரோட எண்ணங்கள் பல ஆண்டுகளாக என்னோட மனசுல நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு எனக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. நிறைய ஆராய்ச்சிகள் நான் பண்ணிக்கிட்டு இருந்த சமயத்துலையும் பெரியாரோட கருத்துக்கள் ரொம்ப ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு எனக்கு. பெரியாரோட எழுத்து சீரமைப்பு தொடர்பாக நான் வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரை தயார் பண்ணி அதை பற்றி நான் வெளியிடும்போது எனக்கு முதல் அழைப்பு வந்து எனக்கு வந்தது வந்து ஆசிரியர் அவர்கள்கிட்ட இருந்தான். ஆசிரியர் அவர்கள் வந்து பத்திரிகையில் அதை பற்றி எழுதி எனக்கு தொலைபேசியில் அழைச்சு உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் சொல்லுங்கள், இது சம்மந்தமாக நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஊக்கம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு உங்கள் எல்லாரும் முன்னாடியும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பெரியார் அவர்கள்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவருடைய லாஜிக். அவர் வைக்கிற ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் வைக்கிற அந்த லாஜிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரொம்ப சாதாரணமாக சில விஷயங்களை சொல்லிட்டு போயிடலாம், கருத்தாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த கருத்துக்கு பின்னாடி ஒரு ஆதாரமாக என்ன வைக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நான் நினைப்பேன். பெரியார்கிட்ட இருந்து அது கற்றுக்க நம்ம எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு பெரிய பாடம் அது. ஏன் வந்து இங்கே வந்து நம்ம சமஸ்கிருதம் பேசக்கூடாது, ஏன் வந்து நம்ம இங்கே தமிழ் பேசலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொன்னாங்க. ஆனால் பெரியார் அவர்கள் சொன்ன காரணம் வந்து எனக்கு இது வரைக்கும் அதை விட ஒரு சிறந்த காரணம் வேற யாருமே சொல்லலை. அவர் சொன்ன காரணம் இதுதான். ஒரு மொழி வந்து எங்கே பிறக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குளிர் பிரதேசங்களில் பிறக்கிற ஒரு மொழியில வந்து உருவாகிற ஒலியன்கள்னு சொல்லுவோம், ஃபோனீம்ஸ். அந்த ஃபோனீம்ஸ் வந்து எல்லாம் வந்து அந்த உஷ்ணத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒலிகளாக இருக்கும். உஷ், ஷா, ஹா இதெல்லாம் வந்து சொல்லும் போதே உடம்புக்குள்ள வந்து சூடு, அந்த வெப்பம் வந்து பிறக்கும். வெப்ப நாட்டில் இருந்துக்கிட்டு அது மாதிரி ஒரு உஷ்ண நாட்டில் வெப்ப நாட் ஒரு குளிர் பிரதேசத்துல பிறந்த ஒரு மொழியை நம்ம பயன்படுத்தும் போது அது நம்ம உடல்நிலைக்கே சீரழிவுன்னு சொல்லிட்டு அவர் சொல்ற ஒரு காரணம் வேற யாரும் சொல்லாத ஒரு காரணம்.
இது மாதிரி அவருடைய பல எண்ணங்கள் வந்து எனக்கு நான் படித்து கேள்விப்பட்டு நான் வந்துகிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த அந்த பாட்டு வந்து ஒரு இத்தனை லட்சம் பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் சிம்பு தான். சிம்புவோட அந்த ஒரு அவரோட அந்த டெடிகேஷன், அவரோட அத்தனை படங்கள் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்துக்கு நடுவுலையும் இது வந்து ஒரு தனி இசை பாடல் தான், இது திரைப்பட பாடல் இல்லை. ஆனாலும் இந்த பா இதை வந்து இசையமைக்கிறது வந்து ஒரு புதியவர் தான், ரமேஷ் தமிழ்மணி ரொம்ப ஒரு புதிய இசையமைப்பாளர் தான். எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் இந்த இந்த பாடலுக்காக ரமேஷ் தமிழ்மணியோ நானோ சிம்புவோ ஒரு ஒரு பைசா வாங்கலை நாங்கள் யாரும். இதை தயாரித்த தீபன் அண்ட் சஞ்சய் இந்த பாட்டுக்காக பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க, அவங்களோட காசு போட்டு செலவு பண்ணியிருக்காங்க. பெரியாரோட எண்ணங் இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே இதெல்லாம் பெரியாரோட எண்ணங்களுக்கு தான் இந்த போய் சேரும். இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் இதை எங்களை பண்ண வைக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தனை தான். அவருடைய சிந்தனை வந்து நாங்கள் இல்லை, எங்களோட காலம் தாண்டி இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் தாண்டி பல பல தலைமுறைகள் தாண்டி வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம்.
யானையோட குடியிருப்பு பகுதி, அது யானை குடியிருப்பு பகுதியில் இருந்துட்டு இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறது அநியாயத்துக்கு. ஒரு சிவராத்திரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அங்கே போகிறதுக்கு இடமே இல்லை. அது வெள்ளிங்கிரி மலைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, தன்னோட அமைப்பு மூலியமா என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்குங்குது. மலைகள் அமைப்பே அப்படிதான். இவர் எல்லாத்தையும் அங்கே போய் குமிச்சு வச்சு அங்கே பேண்ட் அடித்து அங்கே லைட்டை போட்டு.